நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்கலாங்க. உயர்த்துதலுக்கு எதிர்ச்சொல் தாழ்த்துதல். இங்கிலீஷ்ல எக்ஸால்ட் ஆப்போசிட் ஹம்பிள். உயர்த்துதல் மூன்று வகையில உயர்த்துதலை பத்தி சொல்லாங்க. ஒன்று, ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் உயர்த்துவது. அதாவது தனக்கு காரியாகணும், காக்கா பிடிக்கணுங்கிறதுக்காக அந்த மனிதனை உயர்த்தி பேசுவது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நல்ல உள்ளத்தோட அவங்க செய்த நன்மைகளை சொல்லி நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் நன்மைகள் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி உயர்த்தி பேசுவது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா தன்னை தானே உயர்த்தி பேசுவது. கீழ்மட்டத்திலேருந்து மேல் மட்டத்துக்கு வந்திருப்பாங்க, ஆனால் அதையெல்லாம் மறந்து போயிருப்பாங்க. கர்த்தர் தான் நமக்கு உதவி செஞ்சாருங்கிற மறந்து போய் தன்னுடைய இந்த ப்ரெசன்ட் ஸ்டேஜை பார்த்து என்னுடைய உழைப்பினால, என்னுடைய பலத்தினால, என்னுடைய பணத்தினால, என்னுடைய கல்வியினால இந்த ஊழியம் வளர்ந்துச்சு, இந்த ஃபேக்ட்ரி வளர்ந்துச்சு, இந்த குடும்பம் வளர்ந்துச்சு, என்னால் மட்டும்தான் இந்த மாதிரி உயர்த்த முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே உயர்த்தி பேசுவது. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் கர்த்தரை உயர்த்தி பேசுவது. எப்போ கர்த்தரை உயர்த்தி பேச முடியும்னா நம்முடைய வாயில கர்த்தரை உயர்த்தும் துதி இருந்தால் மட்டும்தான் உயர்த்தி பேசவே முடியும். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஒன்பதுல வாசிக்கிறோம், உங்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதி இருப்பதாகன்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோங்க. அப்ப நம்ம கர்த்தரை உயர்த்தி பேசும் பொழுது கர்த்தர் நம்மளை உயர்த்துவாருங்க. எந்தெந்த சூழ்நிலையில குப்பையிலிருந்து நம்மளை உயர்த்துகிறார், சங்கீதங்கள்ல வாசிக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ம நம்முடைய குடும்பத்துல இருக்கிற மக்கள் மத்தியில, வேலை செய்கிற இடத்துல, உறவுகள் மத்தியில என்ன பண்றாரு, நம்மளை தலையை உயர்த்துகிறா இருக்கிறார். ஏன்னா நம்ம எந்த இடத்துல வெட்கப்படுத்தாம நம்ம தலையை உயர்த்துகிறவரா இருக்கிறார். சங்கீதம் மூணு மூணுல வாசிக்கிறோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு விரோதமா எழும்புகிற சத்துருக்களுக்கு முன்பாக அவர் தன் கையை உயர்த்துகிறவரா இருக்கிறார். அவர் எப்படி கையை உயர்த்தி என்ன பண்றார், நம்மளை பாதுகாக்கிறவரா இருக்கிறார். கண்மலையின் மேல நம்மளை உயர்த்துறாருங்க. அதே போல நம்முடைய வாழ்வை எந்த சூழ்நிலையில வந்து என்ன பண்றாரு, நம்மளை உயர்த்துகிறவரா இருக்கார். எப்ப நம்ம கர்த்தரை உயர்த்தும் பொழுது கர்த்தர் நம்மளை உயர்த்துகிறவரா இருக்கிறார். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உயர்த்துதலுக்கு ஆப்போசிட்டா தாழ்த்துதல்னு பார்த்தோம். தாழ்த்துதல் இதுலயே மூன்று வகை இருக்குங்க. ஒண்ணு, ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் தாழ்த்தி பேசுவது. ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தனக்கு கீழே இருக்கிற மக்களை வந்து துச்சமா மதிக்கிறது. அது மாத்திரம் இல்லாம கேவலமா பேசுவது, கெட்ட வார்த்தையால பேசுவது, பிறர் மதிக்காத தன்மையினால அடுத்தவங்களை தாழ்த்தி பேசுவது, அகந்தையான பேச்சு, இந்த மனமேட்டிமையான பேச்சுனால பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை தாழ்த்தி பேசுறது, ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் தாழ்த்தி பேசுவது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தன்னை தானே தாழ்த்தி கொள்வது. இது பார்த்தீங்கன்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ம்பாங்க. தாழ்வு மனப்பான்மையினால தாழ்த்தி கொள்வது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னால் எதுவுமே செய்ய முடியல, நான் இப்படித்தான் இருக்க போகிறேன், இனிமேல் நான் முன்னேறவே மாட்டேன், நான் இந்த மாதிரி தான் இருப்பேன், நான் கருப்பாக தான் இருக்கிறேன், அவ்வளோதான் என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு முன்னேற முடியாமல் உட்காந்துட்டு இருக்கிறவங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள் சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோங்க.
யாக்கோபு நாலு பத்துல வாசிக்கிறோம். அப்ப கர்த்தருக்கு முன்பாக நம்ம தாழ்மைப்படுவது எப்படி தாழ்மைப்படுவது? நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதையும் ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம தாழ்த்தி, ஆண்டவரே நீங்க தான் எனக்கு எல்லாமே, நீங்க தான் என்னை உயர்த்தினீங்க ஏசப்பா, நீங்க தான் என்னை பாதுகாத்தீங்க ஏசப்பா, எந்த இடத்துல என்னை தலையை உயர்த்தி வச்சிருக்கிறீங்க, எந்த இடத்துலையும் ஆண்டவரே என்னை வெட்கப்படுத்தாம என்னை பாதுகாத்து வந்திருக்கிறீங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல உங்களை தாழ்த்துவது, இதுதான் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுதல். இந்த தாழ்மைப்படும் பொழுது என்ன ஆகுதுன்னா, ஒரு மனுஷன் மனத்தாழ்மையுள்ளவனா இருக்கும் பொழுது கர்த்தர் அவனை கனம் பண்ணுகிறார். அடுத்ததா பாத்தீங்கன்னா, சிறு பிள்ளையை போல தன்னை தாழ்த்தும் பொழுது பரலோக ராஜ்யத்துல பெரியவனா இருப்பான்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா, இருதயத்தை தாழ்த்தும் பொழுது கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறார். எனவே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நம்ம உயர்த்தி ஆண்டவரை உயர்த்தி இருக்கிறோமா, நம்மளை நாமளே உயர்த்தி இருக்கிறோமா? அடுத்தது ஆண்டவருடைய சமூகத்துல தாழ்த்தி கொண்டு இருக்கிறோமா, இல்ல மற்றவர்களுக்கு முன்பாக நம்ம தாழ்மைப்பட்டு கொண்டு இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. வேதாகமத்துல கூட ஒரு இன்சிடென்ட் ஞாபகம் வருதுங்க. நேபுகாத் நேச்சார் தானியேல் நாலாம் அதிகாரத்துல பாருங்க, பாபிலோன் மா மாநகரத்துல ஒரு அரண்மனையில முன்னாடி நின்னு அவர் யோசிக்கிறாரு, என்னாலதான் இந்த பாபிலோன் நகரம் கட்டப்பட்டுச்சுன்னு யோசிக்கும் பொழுது அவர் மாட்டை போல மாறிட்டாரு. அவர் என்ன ஆனார், நாலு கால நடக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. இப்ப இந்த தன்னை உயர்த்தும் பொழுது அவர் இந்த மாதிரி ஆனாரு. ஆனா ஒரு நிமிஷம் ஆண்டவரே என்னை மன்னிங்க, நீங்க தான் என்னை உயர்த்துனீங்கன்னு சொல்லி தன்னை தாழ்த்தின பொழுது கர்த்தர் மீண்டுமாக அவருக்கு அந்த ராஜ்யத்தை கொடுத்து அரசாங்கத்தை கொடுத்தாருங்க. அதே போலதாங்க நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை ஆண்டவருக்கு முன்பாக தாழ்த்தி ஆண்டவரை உயர்த்தும் பொழுது நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதமா இருக்குங்க. ஒரு நிமிஷம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரிக்கிறோம் இயேசுவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. உங்களுக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாளில ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்க கிருபை பாராட்டியிருக்கீங்க, நன்றி. உயர்த்துதலுக்கு எதிர்ச்சொல் தாழ்த்துதல் என்று சொல்லி பார்த்த ஆண்டவரே, எங்களை ஆண்டவரே சுயமாக உயர்த்தாதபடிக்கு கர்த்தாவே உங்களை உயர்த்தும் பொழுது ஆண்டவரே எங்கள் வாழ்வை நீங்க ஆசீர்வதிக்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக நாங்கள் தாழ்மைப்படும் பொழுது எங்களுடைய வாழ்வு மாத்திரமல்ல, குடும்பம், எங்களுடைய வேலை ஸ்தலம், ஊழிய ஸ்தலம் எல்லாவற்றையும் நீங்க ஆசீர்வதித்து மென்மேலும் பழக்க செய்றீங்க ஆண்டவரே. வேதத்துல வாசிக்கிறோம் ஆண்டவரே, லூக்காவில ஒருவன் தன்னைத்தான் உயர்த்தும் பொழுது தாழ்த்தப்படுவான் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ஒருவன் தன்னைத்தான் தாழ்த்தும் பொழுது உயர்த்தப்படுவான் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோப்பா. அப்படியாகவே உங்க சமூகத்துல ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நாங்கள் உங்களை எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உங்களை உயர்த்துகிறோப்பா. எங்கள் வாழ்வை ஆசீர்வதிங்க, எங்கள் வாழ்வை மேம்படுத்துங்க, எங்கள் வாழ்வை ஆண்டவரே மென்மேலும் பழக்க செய்யுங்கப்பா. உங்க சமூகத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பொழுது விடியற்கால வெளுப்பி போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்துல துளித்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்ற வாக்கின்படியாக உங்க மகிமை எப்பொழுதும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்கட்டப்பா. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க, அவர்கள் தங்களை தாழ்த்த கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
தொடர்ந்து கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.